இதை மட்டுமே நம்பி வந்தாங்கன்னா குடும்பத்தை வேறு எந்த டைரக்ஷன் நகர்த்த முடியாது. வெளியிலேருந்து கடன் வாங்கி தான் இதுக்குள்ளே போடணும்.
சரி, சரி.
பின்ன மாடு வளர்த்தேன் நான் நஷ்டமாயிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மாடு வளர்க்குறதுல கரெக்டான அணுகுமுறை இருந்தால் மட்டும் மாடு வளர்த்துனா போதுங்க.
ஆ. சரி.
படிச்சவங்க இப்போ நிறைய பேர் போவாங்க, போயிட்டு பெங்களூரு சென்னைன்னு வேலை பார்ப்பாங்க. ப்ரெஷரு டிப்ரெஷன் சொல்லி திடீர்னு வந்து உள்ளே இறங்கிடுறாங்க.
ம், ம்.
என்ன கேட்டால் அதை விட ப்ரெஷர் இதில் ஆயிடுவாங்க கடைசியில்.
ம். சரி, சரி.
நல்ல முறைக்கு ஒரு மாடு வளர்த்துறது இப்படி, ஒரு மாடு வந்து வருஷத்துக்கு ஒரு குட்டி கரெக்டாக போகணும்.
ம், ம்.
மீறி போனால் ஒரு மாதம் 2 மாதம் தள்ளி போகலாம்.
ம்.
வருஷக்கணக்கில் தள்ளி போய் குட்டி போட்டால் வெள்ளம் வந்துட்டு பண்ணை வந்து சக்ஸஸ் ஆகாதுங்க.
சக்சஸ் ஆகும்.
ஏன்னா ஒரு மாடு வந்து கன்று போட்டுதுன்னா 3வது மாதம் செனை பிடிக்கணும், 7வது மாதத்தில் பாலை வந்து செனை பிடிச்சது வந்து 7வது மாதத்தில் பாலை வற்ற வைக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் 2 மாதம் கேப் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கன்று போடும், திரும்ப பால் வந்துடும்.
கரெக்ட்டா நான் 3வது மாசத்துல வந்து செனை பிடிக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுறணும்.
இன்ஜெக்ஷன் போடணும். மாடு கத்தும், மாடு கத்தும்.
கத்தும்.
சில மாடு வந்து முடை அடிக்கும், சில மாடு வந்து ஆட்டம் கட்டும்.
ஆ, ஆ. ஓ!
இதெல்லாம் சிமிட்டம் இருக்குது.
ஆ.
இதை பார்த்து அது இதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தால் தான் தெரியும்.